அன்பு பெரியோர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சிங்கை செல்வம், கோவை மாவட்டம், தமிழ்நாடு. திரு TMS ஐயா அவருடைய புகழ் வாழ்க, மங்காத அந்த புகழ் வளர்க என்று வாழ்த்த வயதில்லாவிட்டாலும் கூட அவரை தலை குனிந்து வணங்கி என்னுடைய அன்பையும் இந்த பிறந்தநாள் வாழ்த்தையும் தெரியப்படுத்திக் கொள்வதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் எல்லோருடனும் கலந்து கொள்வதிலும் பாக்கியம் பெற்றவனாகிறேன். நான் சிங்கை செல்வம், கோவை மாவட்டம், தமிழ்நாடு. எனக்கு இது போன்ற பேசி அனுபவம் இல்லை. இதுதான் முதல் முதலில் என்னுடைய குரல். அதுவும் திரு திராவிட செல்வன் ஐயாவுடைய ஒரு குடும்பத்திலிருந்து தளத்திலிருந்து எல்லோருடையும் பகிர்ந்து கொள்ளும் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்துதவிய அந்த ஒரு பெரிய மனிதர் TMS ஐயாவை அவருடைய புகழையும் பேணி காப்பாற்றுவதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கும் அவரும் அவருக்கே இந்த அன்பும் பெருமையும் போய் சேரும் என்று முதல் முதல்ல என்னை பேசுங்க, உங்களுடைய குரல்ல பேசி இது பண்ணுங்க அப்படிங்கும்போது நான் ரொம்ப எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். பேசித்தான் ஆகணும்னு சொல்லிட்டாரு, சரி பேசிடுவோம் அப்படின்ட்டு ரொம்ப யோசனை பண்ணி யோசனை பண்ணி இப்போ நான் பேசுறதுல எந்த குறையோ நிறைய நிறைய நீங்கள் எடுத்துக்கொள்கள், குறை இருந்தாலும் மன்னித்திருக்கேன். ஏன்னா அதிகமாக குறைதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பேசி அனுபவம் இல்லாம ஒரு இறுக்கமா இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி இதை ஒரு 2-3 தடவை பேச ஆரம்பிக்கும் பொழுது சாதாரணமாக போய்விடும் என்று நினைக்கிறேன். சின்ன வயசிலிருந்தே அவருடைய பாடல் கேட்டு ஆப்டவுசில் போட்டு பள்ளிக்கூடம் போகிற காலத்திலிருந்து சிலோன் ரேடியோவில் நாங்கள் ஒரு குவார்டர்ஸில் வசித்தோம். ஒரு 100-200 குடும்பங்கள் ஒரே மாதிரியான வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பில் வசித்து வந்தோம். ஒரு 100-200 வீடுக்கு மேல இருக்கும். எல்லாருமே பஞ்சாலை மில்லுன்னு சொல்லுவாங்க, காட்டன் மில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நூற்பாலையில் பணிபுரிகிற என்னுடைய தகப்பனார் மற்றும் சுற்றியிருந்த அனைவருமே அந்த குடியிருப்பில் குடியிருந்தோம். அதில் நான் பயணம் செய்யும்போது ஸ்கூலுக்கு போகும்போது ஒவ்வொரு வீட்டில் கடந்து கடந்து போகும்போது சிலோன் ரேடியோவோட அந்த பாடல் ஒரு வீட்டிலிருந்து பாதி பாட்டு அடுத்த வீட்டுக்குள்ள கடந்து போகும்போது, அந்த வீட்டை கடக்கும்போது இன்னொரு பாதி பாடல் இப்படி கேட்டு கேட்டு எனக்கும் இசை மேல ஒரு பற்றுதல் ஏற்பட்டு நானும் இசையால் வசமானேன். அந்த ஒரு பெருமையை அந்த மிகப்பெரிய அந்த குரலுக்கு சொந்தக்காரர், அந்த குரலுக்கு உடையவருக்கு மட்டுமே சேரும். ராஜவம்சம் பொருந்திய அந்த குரல், யாரையும் வசீகரப்படுத்தக்கூடிய அந்த குரலில் நானும் வசீகரமானேன். ஒரு ஆணை இன்னொரு ஆண் காதலிப்பார்களா என்று கேட்டால் அது ஒரு மாதிரியான ஒரு பொருள்தான். ஆனால் இன்னும் பல ஆண்டுகளாக எத்தனையோ பேர் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகளாக இருக்கக்கூடிய, தண்டனை அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ரொம்ப கொடூரமான ஒரு குணத்தை அடைந்தவரும் கூட இது மாதிரி அவருடைய பாடலை கேட்கும் பொழுது அவர்களும் ஒரு குழந்தைகளாய் மாறி சிலர் திருந்தி இயல்பான ஒரு நிலைக்கு மாறும் அந்த ஒரு மிகப்பெரிய மருத்துவ குணத்தை கொண்டது அவருடைய குரலும் பாடலும் அவருடைய தமிழ் உச்சரிப்பும். பாடல் தாலாட்டுக்கும் உண்டு, துக்கத்துக்கும் அவருடைய பாடல் உண்டு, தூக்கத்திற்கும் அவருடைய பாடல் உண்டு, மகிழ்ச்சிக்கும் அவர்களுடைய பாடலில் எத்தனையோ உண்டு. ஞானமா, வேதமா, கீதமா, பக்தியா சொல்லிக்கொண்டே போகலாம். அப்பேற்பட்ட இத்தனை பேர்த்தையும் அடிமைப்படுத்திய அந்த குரலை அவருடைய பிறந்த நாளுக்கே அவர் ஆடியிருக்கிறார். பிறந்த நாள் என்று பிறந்த நாள் நாம் பிள்ளைகள் போல என்று தொடங்குகிறது பாடல். இன்னொரு பாடலில் இன்றைக்கு நான் பிறந்தேன், அந்த மாதிரி ஒரு பாடலும் அவருக்காகவே பாடிய பாடல் போலவே அமைந்திருக்கிற ஒரு சூழ்நிலை. இந்த பெருமையும் இந்த மாதிரி பாக்கியமும் எத்தனை பேருக்கு வாய்த்திருக்கும் நினைத்து பாருங்கள். யாருக்குமே இப்படி வாய்த்திருக்குமா என்பது விரல்விட்டும் கூட சொல்ல முடியாது, அறுதியிட்டும் கூட கூற முடியாது. அந்த வகையில் அன்றைக்கே அதையெல்லாம் முடித்து நம்மளோட நம் மனசுக்குள் ஐக்கியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மகான் இன்றைக்கும் நம்மளுடைய உள்ளத்தில் சிறு பிள்ளையாய், நல்ல வாலிப வயதாய், நான் 16 வயது, ஒரு 10 வயது 16 வயதில் கேட்ட அந்த பாடல் அதே வயதில் அதே நிலையில் இன்றைக்கும் அதே மாதிரியான அந்த பாடலை கேட்கும் பொழுது நான் அந்த வயதை அடையும் போது அவரும் வயதில் குறைகிறார். இன்னைக்கு அவர் நம் உள்ளத்தில் மறையாமலும் மாறாமலும் அனுதினமும் சுவாசித்துக் கொண்டிருக்கிற நாம் அவர் இல்லைங்கிற நம்ம அந்த வாசகத்தையே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எல்லா உலகம் முழுவதும் எங்கேயோ ஒரு மூலையில அவருடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அவர் நம்ம இல்லைன்னு சொல்லுவது? அதனால அவர் என்றுமே எல்லா உள்ளங்களிலுமே நிரந்தரமாய் வாலிபமாய் ஒரு நல்ல தாய் போல ஒரு தகப்பன் போல தாளாட்டி சீராட்டி நம்மளை அசுவசப்படுத்தி உறங்கச் செய்து கண் விழிக்கச் செய்து நாம் என்னென்ன கடமையாற்ற வேண்டும் என்பதை உணர்த்தி சிறிது நேரம் படுத்திருக்கும் போது தனக்கு ஒரு தாய் தந்தை எப்படி தட்டி கொடுப்பார்களோ அது போன்ற எந்த நிலையில் அவர் இல்லை. ஆகவே அவரும் கடவுளுக்கு ஒப்பானவர் தான். எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பார் என்று கடவுளை நாம் சொல்கிறோம். அந்த கடவுள் போன்ற தூணிலும் துரும்பிலும் இருப்பதை போன்ற எத்தனை உள்ளங்கள் நிரந்தரமாக வாழும். இவரும் ஒரு மகான் தான், இவரும் ஒரு சித்தர் தான், இவரும் ஒரு கடவுளுக்கு நிகரானவர் தான். அப்படி இருக்கும்பொழுது நாமெல்லாம் சேர்ந்து அவரை கொண்டாடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது பாருங்கள். அது நாம் செய்த பலன், புண்ணியம், பலாபலன் என்றுதான் கூற வேண்டும். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாய் ஒருபடி உயர்ந்து இத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு கப்பலில் நம்ம பயணிக்க செய்கிற இந்த பெருமை மிக்க செயலை செய்யக்கூடிய, செய்து கொண்டிருக்கிற, நிரந்தரமாக செய்து கொண்டே இருப்பார் என்கிற அந்த உயர்ந்த உள்ளமாக திகழ்கிற திரு திராவிட செல்வன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அன்பையும் பாசத்தையும் பண்பையும் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உங்கள் சார்பாக அனைத்து TMS ஐயாவுடைய பக்தர்களும் இசை வல்லுநர்களும் TMS ஐயாவுடைய விரும்பும் நல்லுள்ளங்கள் அனைவர்களுக்கும் சார்பாக நான் அவரை வாழ்த்தி வணங்குகிறேன். இத்தனை நல்லுள்ளங்களையும் ஒருங்கிணைத்து ஒருமுகப்படுத்திய பெருமைக்குரியவருமாகிய திரு திராவிடம் செல்வன் அவர்கள் பல்லாண்டு உடல்நலம் மனநலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நானும் என்னுடைய அன்பையும் அவருக்கு தெரியப்படுத்துகிறேன். பேசுவதில் குறைகள் ஏதாவது இருந்தால் அதை பொறுத்து அதில் இருக்கிற பொருளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இதான் முதல் முறையாக நான் பேசுறேன், முதல் முறையாக எனக்கு. அதனால பேசும்போது நார்மலா நாம பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தன்மை இல்லாம ஏதோ ஒரு இறுக்கமா அப்படிங்கிற மாதிரி பேசுறேன். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி நண்பர்களே. நாம் எல்லோரும் பல மைல்கள் தூரத்தில் இருந்தாலும் கூட இசையரசர் TMS ஐயாவின் சரணாலயத்தில் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த செயலை செயல்படுத்துவதில் எனக்கும் ஒரு பங்களித்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கங்களும். சிங்கை செல்வம், கோவை மாவட்டம், தமிழ்நாடு.